காலேஜில் பாலியல் வன்கொடுமை, ஸ்கூலில் பாலியல் வன்கொடுமை, ஓடும் ட்ரெயினில் பாலியல் வன்கொடுமை, ஹாஸ்பிட்டலில் பாலியல் வன்கொடுமை, பேருந்தில் பாலியல் வன்கொடுமை. என்னடா நடக்குது இங்கே? என்னடா நடக்குது? ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த பாலியல் வன்கொடுமை நடக்கும்போதே சட்ட ஒழுக்கம் சிவியராக போட்டிருந்தா 40 லட்சம் பேர் இருக்கிற சவுதி அரேபியாவில் கூட அவ்வளோ சட்ட திருத்தம் கடுமையாக இருக்குது. ஆனால் இங்கே 150 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த இந்தியா தேசத்தில் இங்கே தாண்டா கடுமையான சட்ட திருத்தம் இருக்க வேணும். ஏண்டா போட மாட்டேங்கிறீங்க? இன்னும் புரியல. அடுத்தடுத்தது அடுத்தடுத்து நடந்துட்டு தானே இருக்குது. என்ன முற்றுப்புள்ளி வைக்கிறீங்க? ஒன்றும் புரியல. அப்புறம் பேசுகிறீங்க பாரத் மாதாக்கு ஜெய், பாரத் மாதாக்கு ஜெய்ங்கிறீங்க. ஏண்டா பாரத் மாதாக்கே பாதுகாப்பு இல்லைடா? சொல்லுங்க சொல்லுங்க. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தேசமாக அமைஞ்சிருச்சு அமைஞ்சிருச்சு. முழுக்க முழுக்க என் தேச பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதா மன வருத்தமாக இருக்குது. என்ன செய்யறது? பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான், கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. அவனை அதே இடத்துல சுட்டு கொல்ல வேண்டியதாண்டா. எதுக்குடா கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷனு, ஜெயிலுன்னு? தேவையில்லையே. எத்தனை பெண்கள் சிரமத்துக்கு ஆளாக்கி வாழ்ந்துட்டுருக்காங்க தெரியுமா? தெரியுமா? இந்த பாலியல் அரக்கர்களை நம்பி பெண்களுக்கு காலேஜ் அனுப்ப முடியல, பெண்களுக்கு ஸ்கூல் அனுப்ப முடியல, பெண்களுக்கு வேலை கூட அனுப்ப முடியலடா. அடுத்தடுத்து நடந்துட்டு தானே இருக்கு. இதுக்கு என்னடா முற்றுப்புள்ளி? பொள்ளாச்சியில் நடந்தது, அதுக்கு அடுத்தது கள்ளக்குறிச்சியில் நடந்தது, அதுக்கு அடுத்தது நெல்லையில் நடந்தது, அதுக்கு அடுத்தது கோயம்புத்தூரில் நடந்தது, அதுக்கு அடுத்தது சென்னையில் நடந்தது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில், அதுக்கு அடுத்தது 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 அடுத்து நடந்துக்கிட்டே தாண்டா இருக்குது. முற்றுப்புள்ளி என்னடா வைக்கிறீங்கிறதா நம்மளுடைய கொஸ்டின். இதுக்கு முற்றுப்புள்ளி என்ன வைக்கிறீங்க? அடுத்தது பாலியல்ங்கிறதே பேச்சே வரக்கூடாது, நியூஸே வரக்கூடாது, அந்த மாதிரி சம்பவமே வரக்கூடாது. அது மாதிரி என்ன சட்ட திருத்தம் போடுறீங்க சொல்லும் பார்க்கலாம். இதுக்கு என்ன முற்றுப்புள்ளி? ஒன்றுமே இல்லையா? அப்போ அதுக்கு அப்புறம் எதுக்கு இங்கே அரசாங்கம்னு, எதுக்கு இங்கே சட்டம், எங்கே எதுக்கு? கடுமையான சட்ட திருத்தம் போட வேணும். துபாயில் 50 லட்சம் பேர் தான் இருக்கிறான். கடுமையான சட்ட திருத்தம். இங்கே 150 கோடி மக்கள் இருக்கிறம்மா, இங்கே தான் கடுமையான சட்ட திருத்தம் இருக்க வேணும். என்ன பண்ணுறீங்க? கடைசியில் பாலியல் வன்கொடுமை செஞ்சிட்டானா உடனே பிடிக்கிறீங்க, அரெஸ்ட் வாரண்டுங்கிறீங்க, 2 நாள் சிறையில் வைக்கிறீங்க, 3ஆம் நாள் கோர்ட்டில் காமிக்கிறீங்க, 4ஆம் நாள் ஜெயிலில் விடுறீங்க, 5ஆம் நாள் அவன் பெயிலில் வரான். இதற்கு என்ன முற்றுப்புள்ளி? ஒன்றுமே இல்லை. உங்களை ஆட்சி ஆள தெரியல, சட்டம் போட தெரியலன்னா இறங்குங்க. நிறையா பேர் இருக்கிறாங்க அதுக்காக சட்டம் திட்டம் போடுறதுக்கு. ஐயோப்பா, இங்கே தட்டி கேட்குறவங்க கம்மியான தவறுனா அநீதினா தட்டி கேட்குறவங்க இங்கே கம்மியான ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே எட்டப்பன் கருங்காலி தான் அதிகமாக இருக்கிறான். அதனால தான் அடுத்தடுத்தது நடந்துட்டுருக்கு. இதுக்கு என்ன முற்றுப்புள்ளி வச்சிங்க? இதுதான் என்னுடைய கொஸ்டின். இதுக்கு என்ன முற்றுப்புள்ளி? கஞ்சா அடிச்சிட்டு பாலியல் வன்கொடுமை, சாராயத்தை குடிச்சிட்டு சரக்கை போட்டுட்டு பாலியல் வன்கொடுமை. என்னடா சாராயம் கஞ்சா எல்லாம் நம்ம நாட்டுக்கு தேவையா? இதெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காதது. காலையில் எந்திரிச்சோடனே அரசியல் நடத்துகிறீங்க. அவர் வந்து இவரை குறை சொல்வார், இவர் வந்து அவரை குறை சொல்வார். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சா? அவன் அவன் டெண்டர் இங்கே, கமிஷன் இங்கே, ஆட்டையும் போட்டு பல்லாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டு ஓடி போயிடுவீங்க. வெள்ளைக்காரன் ஆண்டிருக்கலாம்டா, நீங்களா எதுக்குடா இந்த கோலத்தை பார்க்கத்தானா? கேவலம் கேவலம்.